Hi, how to make poricha kootu in G R Taste and Travels. Actually இந்த ஒரு ப்ராசஸில் நீங்கள் எல்லா காயும் போட்டு இந்த பொறிச்ச கூட்டு பண்ணலாம். இந்த பொடி மட்டும் பண்ணி வச்சுட்டேல் அப்படின்னா நீங்கள் எல்லா காயிலையும் பொறிச்ச கூட்டு பண்ணும்போது இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் பொல்லங்காய் வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன காய் சௌகரியமோ அந்த காயில் நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி இதுக்கு ஒரு பொல்லங்காய், கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் நிலக்கடல, ஒரு தக்காளி, இதை தனியாக வேக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பருப்பு, பருப்புக்கு வந்து துவரம்பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு கால் கப்பு, இதையும் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்ன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு பொடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பொடிக்கு ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் மிளகு, ஒரு காஞ்ச மிளகா, காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா செவக்க வறுத்துடணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு கா மூடி தேங்காய் அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு, வறுத்து இந்த பொருளோட கொஞ்சமாக ஜீரகம், அதாவது ஜீரகத்தை வறுக்கக்கூடாது, வறுக்காமல் இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சு வச்சுருக்கீங்க இல்லையா அந்த பொல்லங்காய், கடலப்பருப்பு, இந்த கலவையோட வேக வச்ச ப பருப்பையும் கொட்டி அதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அடுப்பில் வச்சு இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி கொதிக்க விடணும். இது கொதிச்சுட்டு இருக்கும்போது இதில் நம்ம அந்த அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா கலவை, அதையும் கொட்டி உப்பையும் போட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிச்சு வரணும். அதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும். நல்லா கொதிச்சு வந்த அப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு. ஒரு வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நீங்கள் வேணும்னா இதில் ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. அதாவது முழுசாக உடச்சி போட்டேன்னா இந்த காரம் அந்த காரம் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி காரமாயிடும், அதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு தாளித்து அதை தலையில் கொட்டி இறக்கினா சூப்பரான டேஸ்டியான பொல்லங்காய் பொரிச்ச கூட்டு ரெடி. இதே ப்ராசஸில் நீங்கள் எல்லா காய்கறியும் பண்ணலாம். உங்களுக்கு எந்த காய் பொரிச்ச கூட்டு பண்ணால் பிடிக்குமோ அந்த காய் எல்லாத்துக்கும் இதே ப்ராசஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.